அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழனைத்தும் இவ்வுலகத்தை படைத்து பரிபாலிக்கின்ற ஏகனாகிய அல்லாஹ் ஒருவனை போற்றி புகழ்ந்தவனாக, அவனது அருளும் கருணையும் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த நபி தோழர்கள், நபி தோழியர்கள், முஃமினான ஆண்கள் பெண்கள், குறிப்பாக இங்கே அமர்ந்திருக்கக்கூடிய நம்ம அனைவர்களும் மீது நிலவட்டும் என்று அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்தவனாக இந்த ஜும்மா உரையை ஆரம்பிச்சுகின்றேன். கண்ணியத்துக்குரிய எல்லாஹுல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த மனித குலத்திற்கு பல்வேறு விதமான அருட்கொடைகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் வழங்கியிருக்கின்றார். அதில் முக்கியமானதாக மிகப்பெரிய ஒரு அருட்கொடையாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு இந்த ஏகத்துவம் என்ற இஸ்லாத்தை, இஸ்லாமிய மார்க்கத்தை நமக்கு வழங்கியிருக்கின்றான். இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு அல்லாஹ்வுடைய தூதரை முன்மாதிரியாக கொண்டு முஸ்லீம்களாக நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு பல்வேறு விதமான பொறுப்புகளையும் கடமைகளையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு வழங்கியிருக்கின்றான். இந்த உலக வாழ்க்கையை பொறுத்தவரை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் எதற்காக நமக்கு வழங்கியிருக்கின்றான்? இந்த உலகத்தை படைக்கப்பட்டு மனிதர்கள் படைக்கப்பட்டு அல்லாஹ் எதற்காக நமக்கு இந்த வாழ்க்கையை தந்திருக்கிறான் என்பதை நாம் என்ன செய்யணும்? உணரக்கூடியவர்களாக இருக்கணும். இந்த உலக வாழ்க்கை என்பது இந்த உலகத்தினுடைய இன்பங்களை அனுபவித்துவிட்டு நிம்மதியாக வாழ்ந்துவிட்டு மரணிப்பதற்கு மாத்திரம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த உலக வாழ்க்கையை நமக்கு தரவில்லை. மாறாக மரணத்துக்கு பின்பு உங்களுக்கு மறுமை என்ற வாழ்க்கை இருக்கிறது. மீண்டும் நீங்கள் என்ன செய்யப்படுவீர்கள்? உயிர்ப்பிக்கப்பட்டு மீண்டும் நீங்கள் மறுமைக்கு கொண்டு வரப்படுவீர்கள் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறை குரானிலும் அல்லாஹ்வுடைய தூதரின் மூலியமாக பல்வேறு தருணங்களில் நமக்கு இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை குறித்து பல்வேறு செய்திகளை சொல்லியிருக்கக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். திருமறை குரானை அல்லாஹ் சொல்லும் பொழுது, அல்லது ஹலக்கல் மௌத்தவல் ஐயாத்தல் எவ்வளவுக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா, உங்களுக்கு இந்த உலகத்தில் நாம் மரணத்தை வழங்கியிருக்கின்றோம், அதே போன்று உங்களுக்கு உலகத்தினுடைய வாழ்வையும் வழங்கியிருக்கின்றோம். எதற்காக? அழகிய செயல்கள் புரிவர் யார் என்பதை சோதிப்பதற்காக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இந்த உலகத்தினுடைய இந்த துனியாவினுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லும் பொழுது ரெண்டுமே இருக்கிறது. நீங்கள் மரணிக்கும் செய்வீர்கள், மரணமும் இருக்கிறது, உங்களுக்கு வாழ்வும் இருக்கிறது. ரெண்டு எதற்காக? உங்களை சோதிப்பதற்காக. என்ன சோதனை என்று சொல்லும் பொழுது நற்செயல்கள் நீங்கள் செய்பவர் யார் என்பதை சோதிப்பதற்காக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்ப இந்த உலகத்துல நிச்சயமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு மத்தியில் எல்லாருக்குமே மரணம் என்பது நிச்சயமா வரும். யாரும் மரணிக்காம இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக மரணிப்போம். அந்த மரணம் நமக்கு வருவதற்கு முன்னதாக, நமக்கு மௌத்து வருவதற்கு முன்னதாக நாம் மறுமைக்காக என்ன செய்திருக்கிறோம், மறுமையுடைய வாழ்க்கைக்காக என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் என்ன செய்யணும்? ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்து கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை நோக்கி கேள்வி கேட்கிறான்.
யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் மறுமைக்காக என்ன தயாரித்து வைத்திருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் நம்மளை பார்த்து கேட்கிறான். உங்களை நாம படைத்திருக்கிறோம், உங்களுக்கு இந்த உலக வாழ்க்கையை கொடுத்திருக்கிறோம், நீங்க அதற்காக என்ன தயாரித்து வைத்திருக்கிறீர்கள், உங்களிடத்தில் என்ன சேகரிப்பு இருக்கிறது என்ற கேள்வியை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை பார்த்து கேட்கின்றார். அதே போன்று இந்த இஸ்லாமிய மார்க்கம், இந்த ஏகத்துவ கொள்கை அல்லாஹ்வுடைய மகத்தான கிருபையை கொண்டு நமக்கு கிடைத்திருக்கிறது. இந்த கொள்கைக்காக நாம் என்ன செய்திருக்கிறோம்? இந்த இஸ்லாமியனுடைய வளர்ச்சிக்காக என்ன அர்ப்பணிப்புகளை நாம் செய்திருக்கிறோம்? என்ன தியாகத்தை செய்திருக்கிறோம்? என்ன நற்காரியங்களை செயல்படுத்தி இருக்கிறோம்? இந்த தீன் வளர்வதற்காக, இந்த கொள்கை வளர்வதற்காக என்ன பங்களிப்பை நாம் கொடுத்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்க்கணுமா இல்லையா? நம்மளுடைய வாழ்க்கை எப்படி போயிட்டு இருக்கு? இந்த துனியாவுல வாழ்ற இந்த காலகட்டத்தில் நிம்மதியான ஒரு வாழ்க்கையை வாழணும். அந்த நிம்மதியான வாழ்க்கை நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு முக்கியமாக பொருளாதாரம் தேவைப்படுகிறது. அந்த பொருளாதாரத்தை எப்படியாவது ஈட்ட வேண்டும், அந்த பொருளாதாரத்தை எப்படியாவது சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் அதை நோக்கியே நாம் நம்முடைய வாழ்க்கை நகர்த்தி கொண்டிருக்கிறோமா இல்லையா? அந்த பொருளாதாரத்தை சேகரிப்பதற்காக, பொருளாதாரத்தை திரட்டுவதற்காக, இந்த பொருளாதாரம் இல்லை என்று சொன்னால் இந்த துனியாவுல நமக்கு பல சிரமங்கள் ஏற்படும். அதனால் அதை எப்படியாவது திரட்டிவிட வேண்டும் என்பதற்காக இந்த தீனுக்காக நாம் செய்ய வேண்டிய கடமைகள், மறுமைக்கான செய்ய வேண்டிய கடமைகள், மறுமைக்கான நன்மைகளை சம்பாதிக்க வேண்டிய அந்த விஷயங்கள் மீது கவனம் இல்லாமல் நாம் எதை நோக்கி ஓடியவர்களாக இருக்கிறோம்? செல்வத்தை நோக்கி ஓடியவர்களாக இருக்கிறோம். அந்த செல்வத்தை குறித்து அதிகம் அதிகமாக பயப்படக்கூடியவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். அதனுடைய காரணத்தினால் கூட சில நேரங்களில் இந்த ஏகத்துவ வளர்ச்சிக்காக, இந்த கொள்கையினுடைய வளர்ச்சிக்காக, இந்த தௌஹீத் வளர்வதற்குரிய பங்களிப்பை நம்முடைய வாழ்வில் நாம தராம சில நேரங்களை அலட்சியம் காட்டுவதற்கு முக்கிய பங்களிப்பாக இருக்கிறது. சிந்தித்து பார்க்கணும். ஒரு காலகட்டங்களில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருந்தது? ஏழ்மையான காலகட்டங்கள், சிரமமான காலகட்டங்கள், வறுமையில் இருக்கும் பொழுது நம்முடைய தாவா பணிகள், இஸ்லாமிய வளர்ச்சியில் இந்த தௌஹீதுடைய வளர்வதற்குரிய பங்களிப்பை நம்ம எப்படிலாம் கொடுத்திருப்போம் சிந்திச்சு பாருங்க. சிரமமான காலகட்டமாக இருந்தாலும் கூட, நான் வறுமையாக இருந்த காலகட்டத்தில் கூட கொடுத்த பங்களிப்பை அல்லாஹ் என்னுடைய வாழ்க்கையில மேலோங்கி வைத்திருக்கிறான், பொருளாதாரத்தில் என்னை தன்னர்வு அடைய வைத்திருக்கிறான். ஆனால் இன்றைக்கு அந்த பங்களிப்பை நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்குமா? சிந்திச்சு பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இது போன்ற ஒரு சூழலை குறித்து தான் அச்சமடைந்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் பயந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாத் பின் உபைதா என்ற நபி தோழரிடம் அவரிடத்தில் ஒரு பொறுப்பை கொடுத்தாங்க. அவங்க போய் வரியை வசூலிக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். அந்த தருணத்தில் அவர்கள் வரியை வசூலித்து பள்ளிவாசலுக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி அறிந்து நபி தோழர்கள் என்ன செய்தார்கள்? நிறைய பேர் இந்த பள்ளிவாசல குவிந்தார்கள்.
அப்ப அல்லாஹ்வுடைய தூதர்கள் அந்த மக்களை எல்லாம் பார்த்து ஒரு கேள்வியை கேட்கிறாங்க. சாத் பின் உபைதா அவர்கள் வந்திருக்கக்கூடிய செய்தி உங்களுக்கு கிடைத்து விட்டதா? ஆம், அல்லாஹ்வுடைய தூதரை கிடைத்து விட்டது. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், அல்லாஹ் உங்களுக்கு வறுமையை தந்து விடுவானோ என்ற பயம் எனக்கு கிடையாது, அச்ச உணர்வு கிடையாது. எனக்கு என்ன பயம் என்று சொன்னால், உங்களுக்கு அதிகமான செல்வங்களை அல்லாஹ் கொடுத்து, அதிகமான பொருளாதாரத்தை கொடுத்து நீங்கள் அதற்காக போட்டி போடக்கூடியவர்களாக மாறிவிடுவீர்களோ என்ற ஒரு அச்சம் தான், பயம்தான் என்னிடத்தில் இருக்கிறது. ரசூலாவே பயந்திருக்கிறாங்க. இந்த பொருளாதாரம் வந்த பிறகு நீங்கள் வறுமையில் இருக்கும் பொழுது நீங்கள் மார்க்கத்திற்காக காட்டக்கூடிய ஆர்வம், நன்மைகள் மீது காட்டக்கூடிய ஆர்வம், மறுமைக்காக உங்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் எப்பொழுது மாறும் என்று சொன்னால், அல்லாஹ் உங்களுக்கு செல்வங்களை கொடுப்பான்ல, பொருளாதாரத்தை கொடுப்பானே, அந்த தருணங்களில் உங்களுக்கு அதன் மீது உள்ள அந்த ஆர்வம் என்பது குறைந்து விடுமோ என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே அந்த தருணத்தில் பயந்திருக்கக்கூடிய ஒரு நிகழ்வு, அந்த செய்தி நமக்கு உணர்த்துதா இல்லையா? இன்றைக்கு நம்மளுடைய வாழ்க்கையை சிந்திச்சு பாரு. ஒவ்வொருவருமே யாரையும் நாம் பார்க்காமல், யாரையும் நாம் கை காட்டாமல், அவர் இப்படி இருக்கிறார் இவர் இப்படி இருக்கார் என்று நாம் சொல்லிக் கொள்ளாமல் நம்மை நாம் உரசி பாருங்கள். நான் இந்த தாவா களத்தில், நான் இந்த ஏகத்துவ பணியில், இந்த இஸ்லாமிய வளர்ச்சியில் என்னுடைய நிலை எப்படி இருக்கிறது, என்ன பணியை நான் செய்து கொண்டிருக்கிறேன், என்ன பங்களிப்பை இந்த இஸ்லாம் வளர்வதற்கு, இந்த தௌஹீத் வளர்வதற்கு நான் என்ன பங்களிப்பை தந்து கொண்டிருக்கேன் என்பதை நம்ம அனைவரும் சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. நமது பகுதியில் ஒரு பள்ளிவாசலை நம்ம உருவாக்கிட்டோம், ஒரு தௌஹீத் மர்கஸை உருவாக்கிட்டோம், அதோட நம்முடைய கடமை முடிஞ்சிருமா? சில மக்களை உருவாக்கி விட்டு விட்டோம். இன்றைக்கு நாம பயணிக்கும் பொழுது, நாம ஆரம்பிக்கும் போது ஒருவர் இருந்தோம், இருவர் இருந்தோம், இன்னைக்கு பல பேர் வந்து விட்டார்கள், நம்மளுடைய கடமை முடிஞ்சிருச்சு என்று சொல்லி நாம் ஒதுங்கி கொண்டால் அதோட எல்லா பிதகத்தும் ஒளிஞ்சிருமா? எல்லா சிறுக்கு ஒளிந்து விட்டதா? இன்றைக்கும் அது நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதன் பக்கம் மக்கள் சென்று கொண்டுதான் இருக்கிறார்கள். அப்ப அதை எதிர்த்து அதை இல்லாமல் ஆக்குவதற்கு, அதை ஒழிப்பதற்குரிய பொறுப்பு கடமை நம்மகிட்ட இருக்கிறது. இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக சகாபாக்களுடைய வாழ்க்கை நீங்க எடுத்து பாருங்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே பாடம் படிந்த அந்த நபித்தோழர்கள் இந்த இஸ்லாத்துடைய வளர்ச்சிக்காக, இந்த தௌஹீதுடைய வளர்ச்சிக்காக தங்களால் எந்த அளவிற்கு பங்களிப்பை கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வழங்கியிருக்கிறார்கள். அல்லாஹ்வும் அதை எதிர்பார்க்கிறோம். சொர்க்கத்துக்குள்ள போகணும் என்ற ஆசை இருக்கா இல்லையா? உட்கார்ந்து இருக்கக்கூடிய யாரா இருக்கட்டும், பேசுகின்ற நானாக இருந்தாலும் சரி, கேட்கின்ற நீங்களாக இருந்தாலும் சரி, எதற்காக நம்ம வாழ்றோம்? மறுமையில சொர்க்கம் அடையணும் தான். சொர்க்கத்துக்காக தான் வாழ்றோம். நம்மளுடைய நோக்கம் லட்சியம்லாம் எதற்காக? நம்மளுடைய இபாதத்துகள், வணக்க வழிபாடுகள், தான தர்மங்கள், இன்ன பிற நற்காரியங்கள் அனைத்துமே எதை அடைவதற்கு? மறுமையில சொர்க்கத்தை அடைவதற்கு. வேற நோக்கம் கிடையாது. ஆனா அந்த சொர்க்கம் இலகுவா கிடைச்சிருமா? அந்த சொர்க்கம் அல்லாஹ் லேசா கொடுத்துருவானே? திருமறை குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான், அம்ம அசிபத்தும் ததுகுலு ஜன்னா வலம்மா யஹலமுல்லாஹு அல்லதி ஜாகது மின்கும் வ யஹலம சாபிரீன.
நீங்கள் உங்களுக்கு முன் சென்ற மக்கள் சிரமப்பட்டதை போன்று சிரமம் அடையாமல் இலகுவாக நீங்கள் சொர்க்கம் செல்ல முடியாது. அவர்கள் உயிர் தியாகம் என்ற அடையாளத்தை வெளிப்படுத்தாமலும், அவர்கள் பொறுமையாளர் என்ற அடையாளத்தை வெளிப்படுத்தாமலும் நீங்கள் சொர்க்கத்திற்குள்ளே நுழைய முடியாது. சொர்க்க வேண்டும் என்று ஆசைப்படக்கூடிய முஸ்லிம்கள், சொர்க்கத்திலே அல்லாஹ்வுடைய தூதரோடு இருக்க வேண்டும் என்ற எண்ணம் இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் முதலில் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். மார்க்கத்திற்காக அதனால் ஏற்படக்கூடிய சிரமங்கள், இந்த தௌஹீதை சொல்வதனால் ஏற்படக்கூடிய சிரமங்களை தாங்கிக் கொள்ளக்கூடியவர்களாக, பொறுமையாளர்களாக, உயிரை தியாகம் செய்யக்கூடியவர்களாக இருந்தால்தான் மறுமையில சொர்க்கம் கிடைக்கும். சும்மா சொர்க்கத்தை அல்லாஹ் கொடுக்க மாட்டான். நான் 5 வேளை தொழுகிறேன், நான் நோன்பு வைக்கின்றேன், நான் ஹஜ்ஜி கடமையை முடித்துட்டேன், இதெல்லாம் நமக்கு சொல்லப்பட்ட கடமைகள். ஆனால் அதை தாண்டி அல்லாஹ் நம்மள்ட்ட அர்ப்பணிப்பை எதிர்பார்க்கிறானா இல்லையா? தியாகத்தை எதிர்பார்க்கிறானா இல்லையா? சொர்க்கத்திற்காக ஏதேனும் ஒரு சிரமங்கள், சோதனை வரும் பொழுது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய பொறுமை அல்லாஹ் எதிர்பார்க்கிறான் இல்லையா? அந்த பண்புகளை இந்த உலக வாழ்க்கையில் நம்ம வெளிப்படுத்தக்கூடியவர்களா இருக்கணும். அது எப்படி கிடைக்கும்? மார்க்கத்தை எடுத்து சொல்லும் போதுதான். மார்க்கத்தை எடுத்து சொல்லும் போதுதான் நமக்கு பல இன்னல்கள், கஷ்டங்கள் ஏற்படும். அந்த பணிகளிலிருந்து நாம நம்மளை ஒதுக்கிக் கொள்ளக்கூடாது. தாவா களத்தில் மரணிக்கின்ற வரை நாம் இந்த தாவா களத்தில் இந்த இஸ்லாம் வளர்வதற்கு உரிய பங்களிப்பை தந்து கொண்டிருக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்களாக சஹாபாக்கள் இருந்தாங்க. குறிப்பாக நாம் சொல்வதாக இருந்தால் அந்த காலகட்டங்களில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்த அந்த தோழர்களுடைய அர்ப்பணிப்புகளை எடுத்து பார்க்கும் பொழுது அவர்கள் எந்த அளவுக்கு தியாகத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. குறிப்பாக அனஸ் பின் நலர் என்று சொல்லுகின்ற நபி தோழர், அவருடைய வாழ்க்கை நீங்க எடுத்து பாருங்க. அவர்கள் மிக சிறந்த ஒரு வழிகாட்டுதலை, அவர்கள் தன்னுடைய மறுமைக்கான நற்பணிப்பை, மறுமைக்கான நன்மைகள் அடைய வேண்டும் என்பதற்காக எந்த அளவுக்கு அவர்கள் தியாகத்தை செய்திருக்கிறார்கள். அவர்கள் வந்து உஹது போர்க்களத்தை கலந்து கொள்றாங்க. அவர்களே சொல்றார்கள், இந்த பத்ருடைய போர்க்களத்தில் என்னால் கலந்து கொள்ள முடியவில்லை, நான் ஒருவேளை கலந்திருந்தால் என்னுடைய வீரத்தை நீங்கள் பார்த்திருக்கலாம் என்று கூறிவிட்டு அந்த உஹது போர்க்களத்தில் கலந்து கொள்றாங்க. உஹது போர்க்களத்தில் போய் கொண்டிருக்கிறார்கள். உஹது போர்க்களத்துக்கு போகும் பொழுது சாத் பின் முகாதிர் அவர்களை பார்க்கிறார்கள். சாத் பின் முகாதிர் அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், நான் சொர்க்கத்தினுடைய வாடையை இந்த உஹது மலை அடிவாரத்தில் நான் நுகர்கிறேன். அந்த வாடை வருகிறது, சொர்க்கத்தினுடைய வாசனை வருகிறது. எங்கிருந்து வருகிறது? அந்த உஹது மலை அடிவாரத்திலிருந்து நான் சொர்க்கத்தினுடைய வாடையை நுகர்கிறேன் என்று கூறிவிட்டு அந்த உஹது போர்க்களத்தில் எதிரிகளுக்கு மத்தியில் அந்த போர்க்களத்திலே கலந்து கொண்டு அந்த போர்ல அவர்களுடைய தியாகத்தை நிரூபிக்கிறார்கள், அர்ப்பணிப்புகளை காட்டுகிறார்கள். எப்படி அந்த போர்க்களத்தில் எதிரிகளால் எந்த அளவுக்கு அவர்கள் சிதைக்கப்பட்டார்கள் தெரியுமா?
அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சஹாபாக்களோடு வாழ்ந்தாங்கல்ல, எல்லாருடைய உணர்வுகளையும் புரிந்தவர்களாகத்தான் வாழ்ந்தாங்க. அவங்களுடைய சூழ்நிலை என்ன, அவருடைய குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்கிறது, அவருடைய பொருளாதார நிலைமை எப்படி இருக்கிறது, எல்லாரையும் பார்த்து அவருடைய நிலைகளை புரிந்தவர்களாக அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்தார்கள். ஆனால் அந்த உஹது போர்க்களத்தில் அனஸ் பின் நலர் அலி அவர்கள் கொல்லப்பட்டு சிதைக்கப்பட்டிருந்தார்களே, அந்த தருணத்தில் அவர்களால் அவர்களை அடையாளம் கண்டு கொள்ள முடியாத அளவிற்கு சிதைக்கப்பட்டார்கள். யாருன்னு அடையாளம் காண முடியல, யார் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இந்த நபர் யார், தன்னோடு வாழ்ந்த ஒரு நபித்தோழரை அடையாளம் காண முடியாத அளவிற்கு அவர்களுடைய உடல் சிதைக்க, அந்த அளவுக்கு ஒரு வெறியில அன்றைக்கு அந்த எதிரிகள் இருந்தார்கள். ஏன்? பத்ர்ல மிகப்பெரிய தோல்வி கிடைத்திருக்கிறது. பத்ர் போர்க்களத்தில் மிகப்பெரிய அவர்களுடைய தரப்பிலிருந்து நிறைய பேரை இழந்திருக்கிறார்கள். அதனுடைய வெறி என்ன செய்யல, இந்த பத்ர் இந்த உஹது போர்க்களத்தில் தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதற்காக முஸ்லிம்கள் பலரையும் என்ன செய்தார்கள், இது போன்ற கொடூரமாக அவருடைய உடலை சிதைத்து அவர்களை கொன்றார்கள், சகிதாக்கப்பட்டார்கள். அதில் ஒருவர் யாரு? இந்த அனஸ் பின் நலர் அவர்கள். எந்த அளவுக்கு ஒரு 6 அடி உடல்ங்க, அவருடைய உடலில் ஏறத்தாழ 80க்கு மேற்பட்ட வெட்டு காயங்கள், ஒன்று கிடையாது இரண்டு கிடையாது. சிந்திச்சு பாருங்க. நாம இந்த இடத்துல நிறுத்தி பார்க்கணும். இந்த ஏகத்துவத்திற்காக என்ன சிரமத்தை நான் அடைந்திருக்கிறேன், எந்த கஷ்டத்தை பட்டிருக்கிறேன், என்ன விமர்சனத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறேன், என்ன நஷ்டத்திற்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறேன் என்பதை சிந்திச்சு பார்க்கணுமா இல்லையா? அன்றைக்கு அந்த 80க்கு மேற்பட்ட வெட்டு காயங்கள், வாள்களால் வெட்டப்பட்டவர்களாக, ஈட்டிகளால் குத்தப்பட்டவர்களாக, அம்புகளால் அவருடைய உடல்கள் துளைக்கப்பட்டவர்களாக, உடலை அடையாளம் காண முடியாத அளவிற்கு அவர்கள் அந்த போர்க்களத்திலே மிக கொடூரமான முறையில சிதைக்கப்பட்டவர்களாக அல்லாஹ்வுடைய அந்த பாதையில் அவர்கள் கொல்லப்பட்டார்கள். உடலை அடையாளம் காண முடியல. அவர்களுடைய சகோதரி வந்துதான், உடன் பிறந்த அந்த சகோதரி வந்துதான் என்ன செய்யறாங்க, அந்த உடலை பார்த்து, அந்த உடலில் இருக்கக்கூடிய சிறு அடையாளங்களை பார்த்து இவர் என்னுடைய சகோதரர் என்று அடையாளம் காட்டினார்கள். இவர்தான் அனஸ் பின் நலர் என்று அடையாளம் காணப்பட்டு அவர்களை அடக்கம் செய்யக்கூடிய பணிகளை செய்தார். இந்த அர்ப்பணிப்பு எதற்காக? இந்த பங்களிப்பு எதற்காக? தன்னை பற்றி பேச வேண்டும் என்பதற்காகவா? கிடையாது. ஒரே நோக்கம், நான் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இந்த தீன், நான் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய இஸ்லாமிய மார்க்கம் பிறருக்கு போய் சேர வேண்டும், பிறருக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்ற ஒரே ஒரு பங்களிப்பு தான் அவருக்கு இருந்திருக்கு. அந்த நோக்கம் தான் இருந்திருக்கிறது. அப்ப அப்படிப்பட்டவர்களாக இப்படிப்பட்ட நிகழ்வுகளை பார்க்கக்கூடிய நாமே இன்னைக்கு நம்மளுடைய வாழ்க்கை எப்படி சிந்திச்சு பாருங்க.
நாம நம்முடைய இந்த ஏகத்துவம் வளர்வதற்கு என்ன பங்களிப்பை கொடுத்துட்டு இருக்கோம்? தாவா பணிகள்ல நாம நின்று வேலை செய்து கொண்டிருக்கிறோமா, அல்லது அது ஒரு புறம் நடக்கட்டும், நமக்குன்னு சில வேலைகள் இருக்கு, அதை பார்த்து முடிச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம சேர்ந்து போய் என்று அலட்சியம் காட்டுறோமா இல்லையா? இன்றைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மற்ற நேரத்தில் கிடைக்குமான்னு தெரியாது. எல்லாம் நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம், நன்மைக்கான வாய்ப்புகள் எல்லா நேரத்திலும் கிடைக்கணும்னு நினைக்கிறோம், அது கிடைக்குமா இல்லையா உறுதியா கிடையாது. அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், நீங்கள் குழப்பமான இருள் சூழ்ந்த ஒரு காலகட்டம் வரும், அந்த காலகட்டம் வருவதற்கு முன்னதாக நன்மையின் பக்கம் நீங்கள் விரைந்து கொள்ளுங்கள், அலட்சியம் காட்டாதீங்க. இன்னைக்கு செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், அப்புறம் பார்த்துக்கலாம், இன்னும் நாள் இருக்கிறது, இது போன்ற நாட்களை கடத்தி கொண்டிருக்காதீர்கள், நன்மைக்கு உடனடியாக விரையுங்கள். அந்த காலம் எப்படி இருக்கு தெரியுமா? மகரிப்புல ஒருவரே முஸ்லீமாக இருப்பார், மாலையில் முஸ்லீமாக இருப்பார். காலையில் என்ன செய்வாரு? அவர் இறை மறுப்பாளராக காபிராக மாறிவிடுவார். காலை நேரத்தில் அவர் முஸ்லீமாக இருப்பார், மாலை நேரம் வரும் பொழுது அவர் இறை மறுப்பாளராக மாறிவிடுவார். இப்படிப்பட்ட ஒரு காலம் வருவதற்கு முன்னதாக நீங்கள் நன்மைக்கு என்ன செய்யுங்கள், முந்திக் கொள்ளுங்கள். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்துல ஒவ்வொரு நாளும் நம்மளை வாழ வைக்கின்றான, ஒவ்வொரு மணி நேரமும் நம்மளை வாழ வைக்கின்றான, ஒரு நிமிடம் நம்மளை வாழ வைக்கின்றான. அந்த வாய்ப்பு சந்தர்ப்பம் எதற்காக தெரியுமா? இந்த உலகத்தினுடைய நன்மைகளை அடைவதற்காக மட்டும் கிடையாது, உலகத்தினுடைய பொருளாதாரத்தை ஈட்டுவதற்கு மாத்திரம் கிடையாது. இந்த தௌஹீதை போய் சேர்ப்பதற்கு என்னால் என்ன நேரத்தை ஒதுக்க முடியும், என்னால் என்ன பங்களிப்பை கொடுக்க முடியும் என்பதை நாம் நம்முடைய வாழ்க்கை தருகின்றதை பார்க்கக்கூடியவர்களாக இருக்கணும். அதை விட்டுவிட்டோம் என்று சொன்னால் மறுமையில போய் நாம் புலம்பக்கூடியவர்களாக மாறிவிடுவோம். அங்க போய் புலம்பி ஒன்று கிடைக்காது. அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை, இந்த நன்மைகளை செய்வதற்குரிய ஒரு வாய்ப்பாக, களமாக நாம் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதே போன்று சில நேரங்களில் நாம் எப்படி யோசிக்கிறோம் தெரியுமா? தாவா களங்கள்ல இருந்து இது போன்ற இஸ்லாமிய வளர்ச்சிக்காக, தௌஹீதினுடைய வளர்ச்சிக்காக நாம் வந்து நம்ம மற்ற நேரங்களை கொடுக்கும்போது நமக்கு சில பாதிப்பு வந்துடும், பொருளாதார ரீதியான பிரச்சனை வந்துடும் அப்படின்னு சில பேர் ஒதுங்கி கொள்றாங்க, பொருளாதாரத்தை நோக்கி ஓடிடுறாங்க. ஆனால் அந்த பொருளாதாரம் எனக்கு பாதிப்பு ஏற்படுத்த நினைக்கிறார். உண்மையா அப்படி கிடையாது. இது உலகத்துல எதிர்மறையான ஒரு கருத்து. இஸ்லாம் அப்படிப்பட்ட கருத்தை சொல்லு. நீ தாவா களத்துக்கு வர்றதுனால, தௌஹீதை நீங்க எடுத்து சொல்றதுனால உங்களுக்கு பொருளாதார ரீதியான எந்த பிரச்சனையும் அல்லாஹ் தரமாட்டான். அல்லாஹ் கண்டிப்பாக ஒரு கட்டத்தில் நம்மளை மேம்படுத்துவானே தவிர நிச்சயமாக நம்மளை கொண்டு போய் கீழ்நிலைக்கு அல்லாஹ் விட்டுற மாட்டான். அல்லாஹ் மீது தவக்கல் வைத்து இந்த துனியாவுல நாம் பயணித்தோம் என்று சொன்னால், மார்க்கத்தை எடுத்து சொல்லக்கூடியவர்களாக இருந்தோம் என்று சொன்னால், நிச்சயமாக அல்லாஹ் நம்ம உயர்வாக தான் கொண்டு போவானே தவிர நம்மளை அல்லாஹ் தாழ்த்த மாட்டான். அப்படிப்பட்டவர் தான் அல்லாஹ் சகாபாக்கள் ஆக்கியிருக்கிறான். எப்படிப்பட்டவர்கள்? அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒரு நபித்தோழர் வந்தார், நம்ம எல்லாருக்கும் தெரியும், அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலி அவர்கள்.
நம்ம எல்லாரும் திருமண உரைகள்ல அந்த தகவலை கேட்டிருப்போம் அவரை பற்றி. அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலி அவர்கள் திருமணம் முடிச்சு புதிதாக வந்தார்கள். அந்த வாசன திரவியோடு வந்தார்கள். அந்த நிகழ்வு நம்முடைய கண் முன்னாடி எப்பயுமே நிற்கும். அந்த நபித்தோழருடைய வாழ்க்கை நீங்க எடுத்து பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டதற்காக அவர்கள் மக்காவில இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் செய்து வந்தாங்களா இல்லையா? வரும்போது எப்படி வந்தார்கள்? அவருடைய பயணம் எப்படி அமைந்தது? ஒன்றுமே இல்லாம வந்தார்கள். உடுத்த ஆடை இல்லை, வீடு கிடையாது, தங்குவதற்கு வீடு கிடையாது, ஒன்றுமே எல்லாத்தையும் விட்டுட்டு, தான் பிறந்த ஊரை விட்டுட்டு, வாழ்ந்த இடத்தை விட்டுட்டு, தன்னுடைய சொந்த பந்தம் அனைத்தையும் எல்லாத்தையும் மக்காவில விட்டுவிட்டு வெறுங்கையோடு ஒன்றும் இல்லாமல் வந்தவர் தான் யாரு? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலி அவர்கள். மதீனாவுக்கு வந்தார்ல, மதீனாவுக்கு வந்த பிறகு அவரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லா சகோதரர்களையும் ஒன்றாக இணைத்து விட்டார்கள். ஒவ்வொரு சகாபாக்களையும் மதீனாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரோடு என்ன செய்தார்கள்? அவர்கள் இணைத்து விட்டார்கள். இவரையும் ஒரு நபித்தோழரை இணைத்து விட்டார்கள். அவர் எப்படிப்பட்டவர்? மிகப்பெரிய ஒரு செல்வந்தர், மதீனாவுல மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருக்கிறார். அவர்கிட்ட சேர்த்து விடும்போது அவர் சொன்னாரு, என்னுடைய சொத்தில் உங்களுக்கு பாதியை தருகின்றேன். அவரை நேசித்ததற்காக, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இவர் உன்னுடைய சகோதரர் என்று ஆக்கியதற்காக அவர் பங்களிப்பை பாருங்க, என்னுடைய சொத்துல பாதியை கொடுக்கிறேன், என்னுடைய மனைவிமார்களில் ஒருவரை நான் விவாகரத்து செய்கிறேன், தலாக் செய்கின்றேன், அவரை நீங்கள் மனமுடித்துக் கொள்ளுங்கள். அது அவருடைய கருத்து, மார்க்க சட்டமா அது அவருடைய கருத்து. நான் விவாகரத்து செய்கின்றேன், நான் என்ன செய்கிறேன், நீங்க வந்து மனமுடித்துக் கொள்ளுங்கள். இதை கேட்ட உடனேயே அதற்கெல்லாம் அவங்க வந்து செவிசாய்க்கல. கடத்தெருவு எங்கப்பா இருக்கு? கடத்தெருவு எங்க இருக்கு? வீதி எங்க இருக்கு? அதை கேட்டறிந்து அவர் அங்கே சென்று உழைத்து சம்பாதித்து பிறகுதான் அவர் மனம் முடித்து அந்த திருமண கோலத்தோடு என்ன செஞ்சாரு? அல்லாஹ்வுடைய தூதர் அவரை சந்தித்தார். அப்ப இங்க அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு செய்தி நமக்கு என்ன பாடம் கற்றுத்தருது? தாவா களத்துல நாம் இருப்பதனால், தாவா பணிக்கு நம்ம பங்களிப்பை கொடுப்பதனால், அந்த பணிகளை நாம் செய்வதனால் ஒரு காலத்தில் நம்முடைய பொருளாதாரம் ஒன்றும் பெரிய அளவுல பாதிச்சிடாது. நிச்சயமா அல்லாஹ் கொடுப்பான். கொடுப்பான்றதுக்கு மிகப்பெரிய சான்று தான் யாரு? அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு அவர்கள். ஒன்றுமில்லாமல் வெறுங்கையாக வந்தவர் எப்படிப்பட்ட செல்வந்தராக மாறினார் தெரியுமா? ஆயிஷா அவர்கள் சொல்கிறார்கள், மதீனாவுல ஒரு நாள் மிகப்பெரிய ஒரு பதட்டமான ஒரு சூழல், ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு சத்தம் கேட்கிறது. ஊர்ல பெரிய ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு நடந்தால் எப்படி இருக்கும்? ரமலானுடைய மாதங்கள்ல வீதிகள் எப்படி ஆயிருது? முஸ்லிம்கள் அதிகமாக வாழக்கூடிய இடங்கள் அந்த ரமலானுடைய மாதங்கள்ல மாத்திரம் எப்படி இருக்கு? அன்றைக்கு மதீனால ஒரு நாள் அப்படி இருக்கிறது.
என்னன்னு பார்த்தா ஒட்டக கூட்டங்கள் அதிகமாக வருகிறது. வியாபார ஒட்டக கூட்டங்கள். கேட்கிறாங்க, இது யாருடைய கூட்டம், யாருடைய ஒட்டக கூட்டம், இவ்வளவு கூட்டங்கள், இவ்வளவு ஒட்டகங்கள் வந்திருக்கிறதே என்று கேட்கும்போது குறிப்பிட்டு சொல்கிறார்கள், இது யாருடைய ஒட்டக கூட்டம் என்று சொன்னால் அப்துல் ரஹ்மான் இப்னு அவுஃப் அவர்கள் ஒட்டக கூட்டம். எப்படிப்பட்ட செல்வந்தரா அல்லாஹ் ஆக்கிட்டான் பாருங்க. ஒன்றுமே இல்லாமல் ஜீரோவாக வந்தார் மதீனாவுக்கு. சில பேர் சொல்றமே, நான் இதுல வந்ததுனால என்னுடைய ஜீரோவை, அப்படி கிடையாது. அல்லாஹ் மீது தவக்கல் வைத்து ஏகத்துவ பணியில நாம் தொடர்ந்து இந்த உலகத்திலே பயணித்தோம் என்று சொன்னால் நிச்சயமாக அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளை கொண்டு போய் சிறந்த இடத்துல தான் வைப்பானே தவிர ஒரு கட்டத்தில் நம்மளை அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், கீழே இறக்க மாட்டான் என்பதற்கு இவருடைய வாழ்க்கை நமக்கு மிகப்பெரிய சான்றா இருக்கா இல்லையா? அப்படியே ஒன்றுமே இல்லாமல் ஆக்கினாலும் மறுமை நாளில் அதற்காக பன்மடங்கு அல்லாஹ் என்ன செய்வான், மறுமையில மிக சிறந்த ஒரு கூலியை தருவான். அப்ப இந்த உலக வாழ்க்கையில் இந்த துனியாவுல நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏகத்துவத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்கான தௌஹீதை சொல்வதற்கான ஒரு வாய்ப்பை நமக்கு தருவான் என்று சொன்னால் அதை அலட்சியப்படுத்தக்கூடியவர்களாக நாம் என்ன செஞ்சிடக்கூடாது, இருந்து விடக்கூடாது. அதனால் மறுமையில நாம் தான் என்ன செய்வோம், அந்த நன்மை இழந்தவர்களாக நஷ்டவாளிகளாக மாறிவிடுவோம். சஹாபாக்கள் இந்த நன்மைகள் அடைவதற்கு மிகப்பெரிய போட்டி போடக்கின்றவர்களாக மாறினாங்க. உயிரோடு திரும்பி வரமாட்டோம், வருவதற்கான உத்தரவாதம் இல்லை, நிச்சயமாக இந்த போர்க்களத்தில் மரணிச்சிருவோம் என்று தெரிந்தும் கூட அதுல பின்வாங்காம முன்னேறி சென்றவர்கள். ஏன்? இஸ்லாம் வளருவதற்காக. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் முகத்தா என்ற போர்க்களத்தில் இந்த நபித்தோழர்களை என்ன செய்தார்கள், ஒரு கூட்டமாக அனுப்பி வைத்தாங்க. அப்துல்லா பின் ரவகார் அலி அவர்கள், ஜெயித் பின் ஹாரிசா அலி அவர்கள், ஜாபிர் பின் அபு தாலிப் அலி அவர்கள், இவர்களுடைய தலைமையில முகத்தா போர்க்களத்துக்கு அனுப்பினாங்க. அந்த போர்க்களம் என்பது சாதாரண போர்க்களம் கிடையாது. அந்த போருக்கு போறதே பெரிய ஒரு தியாகம் செய்யணும். அந்த போர் அப்படிப்பட்ட, ஏன்னா லட்சக்கணக்கான எதிரிகள் இருக்கிறாங்க. இங்க 1000 2000 3000 முஸ்லீம்கள் தான் இருக்கிறாங்க. அங்க லட்சக்கணக்கில் இருக்கிறாங்க முகத்தா போர்ல. அந்த போருக்கு போறதே தற்கொலைக்கு சமம் என்று சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த போருக்கு போனார்கள். போறதுக்கு முன்னதாகவே நீங்கள் கொல்லப்படுவீர்கள் என்ற செய்தியும் சொல்றாங்க ரசூலுல்லாஹ். முந்தைய நாள் போராட்டத்துக்கு போறோம், நிச்சயமா போலீஸ்காரன் நம்மளை அடிப்பான், மண்டையை உடைப்பான்னு சொன்னா கால் முன்னாடி வைப்போமா? அந்த தைரியம் வருமா நம்மள்ட்ட? கண்டிப்பா எல்லாருக்கும் எஃப்ஐஆர் போட்டு 15 நாள் ரிமாண்ட் பண்ணுவான் சொல்லப்பட்டால் ஒரு தயக்கம் வருமா இல்லையா? கால் பின்னாடி போகுமா இல்லையா? அங்க அப்படி கிடையாது. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் கொல்லப்பட்டால் அவர் கொடி எடுக்கணும். ஜாஃபர் அலி அவர்கள் கொல்லப்பட்டால் நீங்க கொடி எடுங்க, இவர் கொல்லப்பட்ட நீங்க கொடி எடுங்க, மூன்று பேருமே நீங்கள் கொல்லப்படுவீர்கள் என்ற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதவர்கள் சொல்கிறார்கள். அதுல குறிப்பாக ஜாபர் அபு தாலிப் அவர்கள் அவருடைய நிலை எப்படி தெரியுமா? அந்த போர்க்களத்தில் இஸ்லாத்திற்காக, இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்காக, தௌஹீதுடைய வளர்ச்சிக்காக எப்படி போராடினாங்க தெரியுமா? அந்த போர்க்களத்தில் லட்சக்கணக்கான எதிரிகளை சந்திக்கிறார்கள், கொஞ்சம் கூட பயம் இல்லாமல். முதலில் அவருடைய கை வெட்டப்படுகிறது. ஒரு கையில போராடுறாரு. ஒரு கை துண்டாக்கப்பட்ட பிறகு அந்த துண்டான கையோடு சேர்ந்து அவர் போர்க்களத்திலே வீரமாக போரிட்டுக் கொண்டிருக்கிறார். இன்னொரு கை துண்டாக வெட்டப்படுகிறது. இரண்டு கைகளும் இழந்தவர்களாக சிந்திச்சு பாருங்க. இன்னைக்கு நம்மளுடைய பங்களிப்பு எப்படி இருக்கிறது? என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? தன்னுடைய இரண்டு கைகளும் வெட்டப்பட்ட நிலையிலே அந்த போர்க்களத்தில் அவர் போரிட்டார். அதே நிலையிலே அவர் சகிதாக்கப்பட்டார் என்று அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் மதீனாவில் இருந்து அந்த காட்சிகளை நேரடியாக லைவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அவருக்குரிய நற்செய்தியாக சொன்னார்கள், இரட்டை இறக்கை உடையவர்கள். அவருக்காக அல்லாஹ் என்ன செஞ்சான்? இரண்டு ரெக்கை உடையவர்கள் என்று வானவருடைய இரண்டு துணைகளோடு அவர்களுக்கு அல்லாஹ் என்ன செய்தார்? இரண்டு ரெக்கைகளை தந்தான், நற்செய்தியை கூறினான் என்ற அந்த செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்களே. இந்த செய்தியை சொல்லும் போது சகாபாக்களுடைய கண்களில் கண்ணீர் வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு தியாகத்தை, அர்ப்பணிப்பை ஏன் கொடுத்தாங்க? என்ன காரணம்? மறுமைதான். எனக்கு மறுமைதான் சிறந்த வாழ்க்கை. அந்த வாழ்க்கைக்காக, இந்த தீன் வளருவதற்காக, தௌஹீத் வளருவதற்காக எப்படிப்பட்ட தியாகத்தையும் செய்வதற்கு அன்றைக்கு சகாபாக்கள் தயாராக இருந்தார் என்று சொன்னால், இன்றைக்கு நம்மளுடைய நிலையை நாம் சிந்தித்து பார்த்து நாமளும் இன்ஷா அல்லாஹ் மார்க்கம் வளர்வதற்குரிய அமல்களை அதிகம் அதிகமாக செய்கின்றவர்களாக, அதை நோக்கி விரைகின்ற நன்மக்களாக மாற வேண்டும் என்பது கேட்டுக்கொண்டவனாக இந்த ஜும்மாவினுடைய முதல் உரையை நிறைவு செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.